போர்ச்சுகீசிய மொழியின் தாயகம் போர்ச்சுகல். அங்கு வசிக்கும் 1 கோடி பேர் தங்கள் தாய்மொழியில்தான் பேசுகின்றனர், எழுதுகின்றனர். ஆனால் 20 கோடி பேர் வசிக்கும் பிரேசிலில் போர்ச்சுகீசிய மொழியே அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கிறது. அதன்படி பார்த்தால் போர்ச்சுகலை காட்டிலும் பிரேசிலில் பல மடங்கு பேர் போர்ச்சுகீசிய மொழியை பயன்படுத்துகின்றனர். இப்போது உலக அளவில் 9 நாடுகளில் அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கிறது போர்ச்சுகீசிய மொழி. இதற்கு காரணம் போர்ச்சுகீசியர்கள் மேற்கொண்ட கடல் பயணங்கள். 15 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் கலை, கல்வி, இலக்கியம், அறிவியல், பொருளாதாரம் ஆகிய துறைகளில் உலக அளவில் முன்னேற்றம் ஏற்பட்டது. இதனால் கடல் பயணங்கள் வாயிலாக புதிய நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உண்டானது. போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்றி கடல் பயணங்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். இதனால் மாலுமி ஹென்றி என்று அழைக்கப்பட்ட இவர் மாலுமிகளுக்காக பள்ளி ஒன்றை தொடங்கி பயிற்சி அளிக்க விரும்பினார். ஹென்ரியின் முயற்சியின் விளைவாக 1445ஆம் ஆண்டு போர்ச்சுகீசியர்கள் காம்பியா, செனகல், வெர்டி முனை தீவுகள் ஆகியவற்றை கண்டுபிடித்தனர். இதையடுத்து இந்தியாவிற்கு புதிய கடல் வழி கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கினர் போர்ச்சுகீசியர்கள். 1460ஆம் ஆண்டு ஹென்றி இறந்துவிட்டதால் கடல் பயணங்களில் சிறிது தொய்வு ஏற்பட்டது. இதன் பின்னர் 1486ஆம் ஆண்டு பார்த்தலோமியா டயஸ் என்ற ஒரு போர்ச்சுகீசியர் கடல் பயணங்களை மேற்கொண்டார். இவர் ஆப்பிரிக்காவின் தென்கோடியை அடைந்தபோது அங்கு பெரும் புயல் காற்று வீசியது. இதனால் டயசுடன் சென்றவர்கள் பயணத்தை தொடர மறுத்தனர். வேறு வழியின்றி டயஸ் நாடு திரும்பிய நிலையில் 1497ஆம் ஆண்டு அதே பாதை வழியாக பயணித்த வாஸ்கோடகாமா ஓராண்டு கழித்து இந்தியாவின் கள்ளிக்கோட்டை என்னும் இடத்தில் தரையிறங்கினார். கடல் பயணத்திற்கு செலவு செய்த தொகையை விட ஏராளமான செல்வத்துடன் வாஸ்கோடகாமா தாய்நாடு திரும்பினார். இதேபோல கிபி 1500ஆம் ஆண்டு பெட்ரோ கேப்ரல் என்பவர் 13 கப்பல்களுடன் இந்தியாவை நோக்கி பயணமானார். ஆனால் புயல் காற்று இவரது பயணத்தை தென் அமெரிக்காவை நோக்கி திசை திருப்பியது. அங்கு இவர் கண்டுபிடித்த நாடுதான் பிரேசில். ஜப்பானை அடைந்த முதல் ஐரோப்பியர்கள் போர்த்துகீசியர்கள்தான். 16ஆம் நூற்றாண்டில் ஜப்பானுக்கு சென்ற போர்ச்சுகீசியர்களால் ஜப்பான் மொழியில் போர்ச்சுகீசிய வார்த்தைகள் கலந்திருப்பதை காண முடிகிறது. 16ஆம் நூற்றாண்டிலேயே ஆப்பிரிக்கா, இந்தியா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஆகியவற்றில் குடியேற்றங்களை அமைக்கும் வாய்ப்பு போர்ச்சுகல் நாட்டிற்கு கிடைத்தது. இதுவே மேலை நாடுகளை கடல் பயணங்கள் மேற்கொள்ளவும் அதன் மூலம் காலனிகளை அமைக்கவும் தூண்டியது. கடல் பயணங்களின் கதாநாயகனாக விளங்கிய போர்ச்சுகல் தென்மேற்கு ஐரோப்பாவில் ஐபீரிய தீபகற்பத்தில் அமைந்துள்ளது. போர்ச்சுகல் நாட்டின் மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் அட்லாண்டிக் பெருங்கடலும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஸ்பெயின் நாடும் எல்லைகளாக அமைந்திருக்கின்றன. வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொட்டே மக்கள் குடியேற்றங்களை கொண்டிருந்த போர்ச்சுகல் ஐரோப்பாவின் பழமையான நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. போர்ச்சுகலின் தலைநகரமான லிஸ்பன் ரோம் நகரை விட பழமையானதாக குறிப்பிடப்படுகிறது. அதேபோல ஐரோப்பிய கண்டத்தில் மிகவும் பழமையான நகரம் லிஸ்பன் தான். கிபி 1147ஆம் ஆண்டு முதல் அதிகாரப்பூர்வமாக ஒரு நகரமாக அறியப்படுகிறது லிஸ்பன். ஆனால் கிமு 1200ஆம் ஆண்டிலேயே லிஸ்பனில் மக்கள் வசித்து வந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதன்படி கிட்டத்தட்ட 3200 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் வசிக்கும் பகுதியாக இருந்திருக்கிறது லிஸ்பன். செல்டிக் மற்றும் ஐபீரிய பகுதிகளைச் சேர்ந்த பழங்குடியினர்தான் இன்றைய போர்ச்சுகல் நாட்டின் பகுதிகளில் வசித்து வருகின்றனர். பின்னாளில் ரோமானியர்கள், ஜெர்மானியர்கள், இஸ்லாமியர்கள் என பலராலும் அந்த பிராந்தியம் ஆளப்பட்டு வந்தது. இஸ்லாமியர்களின் ஆளுகையின் கீழ் இருந்த நாடுகளை கிறிஸ்தவர்கள் தொடர்ச்சியான போர்கள் மூலம் கைப்பற்றிய காலகட்டத்தில் கிபி 868ஆம் ஆண்டு லியோன் அரசின் ஒரு பகுதியாக இருந்தது போர்ச்சுகல். 250 ஆண்டுகளுக்கு பின்னர் கிபி 1143ஆம் ஆண்டு போர்ச்சுகல் என்னும் தனி நாடாக சுதந்திரம் அடைந்தது. கிபி 1580ஆம் ஆண்டில் போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் இடையே நடைபெற்ற போரின் காரணமாக ஐபீரிய யூனியன் என்ற பெயரில் ஒரே அரசின் கீழ் இரண்டு நாடுகளாக செயல்பட்டு வந்தன. 1755ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் ஒட்டுமொத்த லிஸ்பனையும் சிதைத்து போட்டது. கிட்டத்தட்ட 12,000 பேர் இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தனர். அறிவியல் பூர்வமாக ஆராயப்பட்ட முதல் நிலநடுக்கம் இதுதான். இதுவே நவீன நிலநடுக்கவியல் உருவாவதற்கு வழிவகுத்தது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம், போர்கள் மற்றும் பிரேசிலின் விடுதலை ஆகிய சம்பவங்கள் போர்ச்சுகலின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியது.
இதனால் உள்நாட்டில் கலகம் ஏற்பட்டது. 1910ஆம் ஆண்டு ஏற்பட்ட புரட்சியின் காரணமாக மன்னர் ஆட்சியிலிருந்து விடுபட்டு போர்ச்சுகல் ஜனநாயக நாடாக மலர்ந்தது. இன்று வளர்ச்சியடைந்த நாடுகளின் பட்டியலில் இடம் பிடித்துள்ள போர்ச்சுகல் ஒரு முன்னேறிய பொருளாதாரத்தை கொண்ட நாடாக இருக்கிறது. போர்ச்சுகலை ஆண்ட மன்னர்களின் பட்டியலில் ஒரு சாதனை மறைந்திருக்கிறது. ஹென்றி என்னும் மன்னர் 73 ஆண்டுகள் போர்ச்சுகலை ஆட்சி செய்து மிக நீண்ட காலம் அந்நாட்டை ஆட்சி செய்தவர் என்ற பெருமையை பெற்றார். அதே சமயம் மன்னர் லூயி பிலிப் வெறும் 20 நிமிடங்கள் மட்டுமே போர்ச்சுகலின் மன்னராக இருந்து மிக குறுகிய காலம் ஆட்சி செய்தவர் என்ற உலக சாதனைக்கு சொந்தக்காரர் ஆனார். இங்கிலாந்தும் போர்ச்சுகலும் மிக நீண்ட காலமாக நட்பு நாடுகளாக இருந்து வருகின்றன. இன்றும் நடைமுறையில் உள்ள உலகின் மிக பழமையான ஒப்பந்தம் இந்த நாடுகளுக்கு இடையேதான் மேற்கொள்ளப்பட்டது. 1373ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் மூன்றாம் ஜேம்ஸ் மன்னருக்கும் போர்ச்சுகலின் மன்னர் பெர்டினான் மற்றும் ராணி எலினாருக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தம் இன்றும் நடைமுறையில் உள்ளது.